அரசை விட அமைப்பே பெரியது, அமைப்பை விட பெரியவர் என்று எவரும் இல்லை என்று மீண்டும் பதிவிட்டிருந்தார் கேசவ பிரசாத் மௌரியா. யோகி ஆதித்யநாத்தை மனதில் வைத்தே அவர் அவ்வாறு தெரிவித்தார். பிரதமர் மோடியை உத்தரப்பிரதேஷ் பிஜேபி தலைவர் பூபேந்திர சௌத்ரி நேற்று அவசர அவசரமாக சந்தித்து பேசியிருக்கிறார். 1951 அஸ்ஸாமில் முஸ்லிம் மக்கள் தொகை வெறும் 12% இருந்தது. தற்போது 28% அதிகரித்து 40% ஆகியுள்ளது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
உத்தரப்பிரதேச பாரதிய ஜனதாவில் உட்கட்சி குழப்பமா?
வணக்கம் நண்பர்களே. 2019 மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 80 தொகுதிகளில் 62 மக்களவை தொகுதிகளில் பிஜேபி வெற்றி பெற்றது. ஆனால் சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அங்கு 33 தொகுதிகளில் மட்டுமே பிஜேபி வென்றது. இங்கு ஏற்பட்ட சரிவால் பாரதிய ஜனதா கட்சி மெஜாரிட்டி பெற முடியாமல் போயிற்று. இந்த சரிவை தொடர்ந்து யூபி தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பரிந்துரைத்த எவருக்கும் எம்பி சீட் வழங்கப்படவில்லை. அதனால் தான் அவரும் சரிவர பிரச்சாரம் செய்யவில்லை. அதனால் தான் தோற்றது என்கிற ஒரு வருஷம். அப்புறம் அதே போல அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட யார் யாரிடமிருந்து நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டனவோ அவர்களுக்கு மாற்று நிலமோ இழப்பீடோ உரிய விதத்தில் வழங்கப்படவில்லை. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டதால் பிற மாநிலங்களை சேர்ந்தவர்களும் பெரும் முதலாளிகளுமே பயன் அடைந்தனர். உள்ளூர் சிறு வியாபாரிகளுக்கு எந்த பயனும் ஏற்படவில்லை. எப்போதுமே 10 ரூபாய்க்கு மேல் போகாத உருளைக்கிழங்கின் விலை இப்போது 40 ரூபாய்க்கு குறைவில்லாமல் விற்கப்படுகிறது. இவையெல்லாம் காரணம் என்று பல்வேறு விதமான காரணங்கள் அடுக்கப்பட்டன. அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான காரணம் இப்போது வெளிப்பட்டிருக்கிறது. அது உட்கட்சி பூசல். முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கும் துணை முதல்வர் கேசவ பிரசாத் மௌரியாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு தீவிரமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. முதல்வர் செயல்படும் பாணி குறித்து, அதாவது யோகி ஆதித்யநாத்தினுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன் குறித்து கேசவ பிரசாத் மௌரியாவும் மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்த சில தலைவர்களும் அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் லக்னோவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மாநில பிஜேபி செயற்குழு கூட்டத்தில் யோகி ஆதித்யநாத் மற்றும் கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda ஆகியோர் முன்னிலையில் கேசவ பிரசாத் மௌரியா உரை நிகழ்த்தினார். அப்போது அரசை விட கட்சியே எப்போதும் பெரிது, நான் முதலில் கட்சி தொண்டன், அதற்கு பிறகே துணை முதல்வர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் கட்சியினரை மதிக்க வேண்டும், கட்சியைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் என்னை அணுகி கருத்து தெரிவிக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. அதே நேரம் அதீத நம்பிக்கையே பிஜேபியின் பின்னடைவுக்கு காரணம் என்று யோகி ஆதித்யநாத் பேசியதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. அதாவது ஓவர் கான்பிடன்ஸ், அதனாலதான் பிஜேபி தோற்றது என்று யோகி ஆதித்யநாத் குறிப்பிட்டார். அந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. அது சம்பந்தமா நம்ம இதற்கு முன்னால ஒரு வீடியோல பதிவும் செய்திருக்கிறோம். இந்த நிலையில் பிஜேபியுடைய செயற்குழு கூட்டத்தில் துணை முதல்வர் மௌரியா பேசியதை மேற்கோள் காட்டி எக்ஸ் வலைதள பக்கத்தில் அவரது துணை முதல்வர் அலுவலகம் புதன்கிழமை ஒரு பதிவை வெளியிட்டது. அந்த பதிவில் கட்சி அமைப்பை விட யாரும் பெரியவர் கிடையாது, தொண்டர்களே பெருமைக்கு உரியவர்கள், அரசை விட கட்சியே பெரிது, கட்சி தொண்டர்களின் வேதனை எனது வேதனை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மௌரியாவின் இந்த கருத்து செயற்குழு கூட்ட படத்துடன் வெளியிடப்பட்டது. உத்தரப்பிரதேஷ் பாரதிய ஜனதாவுக்குள் உட்கட்சி பூசலும் புகைச்சலும் உள்ளது என்கிற யூகத்துக்கு வலு சேர்க்கும் விதத்தில் இந்த பதிவு அமைந்தது. டெல்லியில் கட்சித் தலைவர் JP நட்டாவை செவ்வாய்க்கிழமை சந்தித்து பேசிய பிறகு அரசை விட அமைப்பே பெரிது, அமைப்பை விட பெரியவர் என்று எவரும் இல்லை என்று மீண்டும் பதிவிட்டிருந்தார் கேசவ பிரசாத் மௌரியா. யோகி ஆதித்யநாத்தை மனதில் வைத்தே அவர் அவ்வாறு தெரிவித்தார். இதற்கிடையில் பிரதமர் மோடியை உத்தரப்பிரதேஷ் பிஜேபி தலைவர் பூபேந்திர சௌத்ரி நேற்று அவசர அவசரமாக சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது கட்சி பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்ததாக தெரிகிறது. இதனால் கட்சி நிர்வாகிகள் மாற்றப்படலாம் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்ததால் 10 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு விரைவில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. மேலும் 2027 நடைபெற உள்ள சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைக்க பிஜேபி திட்டமிட்டு இருக்கிறது. அதற்குள் கட்சியை சரியான தடத்துக்கு கொண்டு வந்து விட வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் பிற்படுத்தப்பட்டோர் வாக்குகள் கணிசமாக உள்ளதால் அந்த சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை மாநில தலைவராக நியமிப்பது குறித்து கட்சி தலைமை ஆலோசித்து வருகிறது. இந்த சூழலில் தான் உத்தரப்பிரதேச பிஜேபியில் நிலவும் உட்கட்சி மோதல் அப்பட்டமாக வெளியே வந்திருக்கிறது.
பிஜேபியின் உட்கட்சி பூசலால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அகிலேஷ் யாதவ் பதிவிட்டு இருக்கிறார். அவர் தன்னுடைய எக்ஸ் பதிவில் மாநில அதிகாரத்தையும் நிர்வாகத்தையும் கைப்பற்ற பிஜேபிக்குள் நிலவும் போட்டியால் உத்தரப்பிரதேச மக்களின் நலன் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பதிலடி கொடுத்திருக்கும் கேசவ பிரசாத் மௌரியா, மத்தியிலும் மாநிலத்திலும் வலுவான கட்சி அமைப்பையும் அரசையும் பிஜேபி கொண்டிருக்கிறது. சமாஜ்வாதி கட்சியின் பழைய அராஜகம் உத்தரப்பிரதேசத்தில் ஒருபோதும் திரும்பி வரப்போவதில்லை. 2027 சட்டப்பேரவை தேர்தலிலும் பிஜேபியே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று பதிவிட்டிருக்கிறார். ஸோ ஓவராலா பார்த்தா பிஜேபிக்குள்ள, அதாவது யூபி பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடிய புகைச்சல், உட்கட்சி பூசல் ரொம்ப அப்பட்டமாக இல்லை என்று மறுக்க முடியாத அளவுக்கு வெளிப்படையாக தெரிய தொடங்கி இருக்கிறது. அதுலயும் ரொம்ப விரைவாக 10 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. அதற்குள்ள இது எல்லாம் செட்ரைட் பண்ணி ஹவுஸை ஒரு ஆர்டர்ல கொண்டு வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் கணிசமான அளவுக்கு பிஜேபி வெற்றி பெற முடியும். ஒருவேளை அந்த 10ல சமாஜ்வாதி பார்ட்டி ஸ்வீப் பண்ற அளவுக்கு ஜெயிச்சுட்டா மொத்த பெர்செப்ஷனுமே மாறிவிடும். அப்படி ஒரு பெர்செப்ஷன் லெவல்ல ஒரு பெரிய சேஞ்ச் நடந்தால் 2027 சட்டப்பேரவை தேர்தலில் அது மிகப்பெரிய பாதிப்பை பிஜேபிக்கு உருவாக்கும். ஸோ நிச்சயமா அந்த அளவுக்கு போக விடமாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா மோடியை பிஜேபியினுடைய தலைவர், யூபியினுடைய பிஜேபி தலைவர் சந்தித்திருக்கிறார். ஒரு மாநில தலைவரை மெனக்கட்டு கூப்பிட்டு மோடி பேசுறாருன்னா அப்படின்னா அது எந்த அளவுக்கு சீரியஸா இருந்திருக்கும், எந்த அளவுக்கு மோடி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் விரைவிலேயே ஒழுங்குபடுத்தப்படும். சரியான ட்ராக்ல இந்த கட்சி திரும்பவும் பயணிக்கும் அப்படின்னு நாம நம்பலாம்.
முஸ்லிம்கள் மக்கள் தொகை பற்றி அசாம் முதல்வர் கூறியிருப்பதை கவனித்தீர்களா?
அதாவது அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா நேற்றைக்கு ரொம்ப முக்கியமான தகவலை கூறியிருக்கிறார். அந்த தகவல் அஸ்ஸாமுடைய மாறி வரும் மக்கள் தொகை பற்றிய ஒரு தகவல். அஸ்ஸாம் மக்கள் தொகை மிகப்பெரிய பிரச்சனையாக இப்போது மாறியிருக்கிறது. அஸ்ஸாமில் முஸ்லிம் மக்கள் தொகை 40% உயர்ந்துள்ளது என்று அஸ்ஸாம் முதல்வர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். 1951 அஸ்ஸாமில் முஸ்லிம் மக்கள் தொகை வெறும் 12% இருந்தது. தற்போது 28% அதிகரித்து 40% ஆகியுள்ளது.
மக்கள் தொகையில் ஏற்பட்டிருக்கும் இந்த பெரிய மாற்றம் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த மாற்றத்தால் தேர்தலில் பல மாவட்டங்களை நாம் இழந்தோம் என்று ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியிருக்கிறார். அதாவது ரொம்ப அலாமிங்கா முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை அஸ்ஸாமில் கூடிக்கொண்டே வருகிறது. இப்பவே வந்து 40%, இன்னும் கொஞ்ச காலத்துல 50% அதுக்கு மேல போச்சுன்னா அஸ்ஸாம்ல பெரும்பான்மை மக்கள் தொகையை முஸ்லிம்கள் அடைந்து விடுவார்கள். இது டெமோகிராஃபியை திட்டமிட்டு மாற்றுவது போல நமக்கு தெரிகிறது. இந்த மாற்றத்தை இதுவரைக்கும் இதற்கு முன்பு அங்கு ஆட்சி செய்த காங்கிரஸ் கண்டுகொள்ளாமலேயே இருந்தது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுல முஸ்லிம் என்பது அவர்களுடைய வாக்கு வங்கி, நிரந்தரமான வாக்கு வங்கி. சோ நிரந்தரமான வாக்கு வங்கியில மக்கள் தொகை அதிகரிப்பது அப்படிங்கிறது அவர்களுக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு காங்கிரஸ் பார்த்து, கடைசியில இந்த விதமான ரொம்ப முக்கியமான கோர் இஷ்யூவை கூட காங்கிரஸ் அரசியல் ரீதியாக மட்டுமே பார்க்கிறது. ஆனால் அவ்வாறு பார்க்கக்கூடாது. அது மொத்த டெமோகிராஃபியை மாற்றக்கூடியது. அதனுடைய எதிர்விளைவுகள் பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். மேலும் அதை ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்க வேற நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம். அப்படிங்கிறப்போ இதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற கோணத்துல நாம் பார்த்தாக வேண்டியிருக்கிற அதற்கான கவலையத்தான் ஹிமந்த பிஸ்வ சர்மா வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்ப ரீசெண்டா அலகாபாத் உயர்நீதிமன்றம் ரொம்ப முக்கியமான தீர்ப்பு ஒன்றை தந்தது. உத்தரப்பிரதேசத்துல இந்த கட்டாய மதமாற்றத்துக்கு எதிரான சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ணாங்க. அப்போ அதுக்கு தீர்ப்பளித்த நீதிமன்றம், அந்த நீதியரசர் ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருந்தார். மதமாற்றம் என்பது ரொம்ப ஆபத்தானது. அது இந்த டெமோகிராஃபியை, மக்கள் தொகை பரவலை மொத்தமாக மாற்றிவிடும். இதன் மூலம் பெரும்பான்மையானவர்கள் கால வெள்ளத்தில் சிறுபான்மையினர் ஆவதற்கும், சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் ஆவதற்கும் அது வழிவகுத்து விடும். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. எனவே இந்த கட்டாய மதமாற்றத்தை தடை செய்வதற்கான சட்டம் நமக்கு தேவை, அது சரி என்று அந்த சட்டத்தை அங்கீகரித்தார். 1977லயே ஒரு முக்கியமான கேஸ் ஒன்று இருந்தது, Stanislas versus state government of Madhya Pradesh. அதுவும் மத்திய பிரதேஷ்ல இருந்த மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராக சேலஞ்ச் பண்ணது. அப்போ உச்ச நீதிமன்றமே அந்த கேஸ்ல மத்திய பிரதேசனுடைய மதமாற்ற தடை சட்டத்தை அங்கீகரித்து அதை அப்ஹோல்ட் பண்ணார்.
சோ கோர்ட்டிலிருந்து எல்லாமே மதமாற்றத்தினுடைய ஆபத்தை உணர்ந்திருக்கிறார்கள். இப்ப இருக்கக்கூடிய இந்த எக்ஸிஸ்டிங் மக்கள் தொகை பரவல்ல ஏதேனும் மாற்றம் நடந்தால் அது அகில இந்திய அளவில் மொத்த தேசத்துக்கே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீதியரசர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இங்க ஒரு தரப்பு அரசியல்வாதிகள் தங்களுடைய குறுகின அரசியல் லாபங்களுக்காக இதை உணராமல் கடந்த காலத்தில் அதை உற்சாகப்படுத்தி வந்தனர். இப்போ அதனுடைய தலைவலியை இப்போது இருக்கக்கூடிய அரசுகள் அனுபவித்து வருகின்றன. அண்மையில மக்களவை தேர்தலில் அஸ்ஸாமை பொறுத்தளவுல என்ன நடந்தது அப்படின்னா, பிஜேபி, அஸ்ஸாம் கணபரிஷத், UPPL கூட்டணி அஸ்ஸாம்ல மொத்தமாக இருக்கக்கூடிய 14 தொகுதிகளில் 11 தொகுதிகளில் வென்றது. 3 தொகுதிகளை காங்கிரஸ் கைப்பற்றியது. இருந்தாலும் கூட ஒரு மாநிலத்துல திடீர்னு 40% அளவுக்கு சிறுபான்மையினர் பெருகிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறது இது பர்பஸா சிறுபான்மையினரை பெரும்பான்மையினர் ஆக்குவதற்கான முயற்சி ரொம்ப திட்டமிட்ட விதத்தில் நடந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறதுக்கான சமிக்கை. அதனால ஹிமந்த பிஸ்வ சர்மா சொல்லியிருக்கக்கூடிய கவலை, அவரை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அதிர்ச்சி சாதாரணமானதல்ல. அது ரொம்ப ரொம்ப ஊன்றி கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.